பாண்டிச்சேரியில் ஐயாயிரம் டோக்கன் கொடுத்து ஐயாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்ததுல டோக்கன் வாங்கினவங்களாம் வரல. என் சொந்தக்காரங்க கூட அங்கே இருக்காங்க, யாரும் போகலை. அதனால கூட்டம் குறைவா இருந்தோடனே புஸ்ஸி ஆனந்துக்கு தான் அந்த கூட்டத்துடைய வெறி இருக்குமே. உடனே அவரு அந்த டோக்கன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, பெண்கள் வரலாம், முதல்ல பெண்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு கும்பலை கூட்டுறாங்க. இதை பார்த்த அந்த உயர் போலீஸ் அதிகாரி ஈசா சிங் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி மைக்க பிடிங்கிட்டாங்க. இது தேவையா? ஒரு பொறுப்பு உள்ள ஒரு நிலையில உள்ள ஒரு ஆளு பொறுப்பற்ற தன்மை தன்மை நடக்கும்போது அந்த பொறுப்பை அரசாங்க அதிகாரி எடுக்கும்போது எவ்வளவு அசிங்கம். உனக்கு தேவை கூட்டம், அது மறுபடியும் அங்கே வந்து ஆபத்து வரணும், மறுபடியும் எத்தனை பேர் செத்தாலும் மறுபடியும் போய் பதுங்கிக்குவீங்க, மறுபடியும் வெளியே வரைக்கும் இப்படியே பழக்கப்படுத்துவீங்களா? புஸ்ஸி ஆனந்துக்கு அறிவு கிடையாது. இது இப்படி இருக்கும். உடனே தலைவர் அவர் சொல்றாரு, புதுவை அரசிடமிருந்து தமிழ்நாடு அரசு கற்றுக்கொள்ள வேண்டும். அறிவு கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைச்சோம். திரும்ப திரும்ப அதே பேப்பரை வச்சு படிக்கிறது, அதே வச்சு ஓட்ட வேண்டியது, கொஞ்சம் சுய அறிவோட பேசுறது இல்லையா? அங்க என்ன பிரச்சனைன்னு மாகி ஏனாம் காரைக்கால் பகுதியிலலாம் முன்னேற்றம் மேல போய் பார்த்தியா? பார்த்துட்டு வந்து பேசணும். சும்மா எவனோ எழுதி கொடுத்தான்னு திரும்ப திரும்ப பேசினா விஜய், இது நல்லாவே இல்லை தம்பி. அது ரொம்ப மட்டரகமான பாலிடிக்ஸ். தமிழ்நாட்டில் வந்து காலை உணவு திட்டத்தை உலகமே பார்க்குது. கனடாவில் போடுறான் ஐயா காலை உணவு திட்டம், பாராட்டுறான். மகளிர் உரிமை தொகை, இலவச பஸ்ஸு போக்குவரத்து, நான் முதல்வன் திட்டம், ஃபாரின்லாம் போகிறான், பசங்கள்லாம் படிக்க போகிறான். அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் உடனே திமுக அரசை குறை சொல்லுவாரா அவரு? போகிற இடம்லாம் போ புலம்பிட்டே கடனி கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கணும். வேற ஏதாவது முன்னேற்றம் இருக்குமாங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கூட இல்லை. தவெக வந்து தரமட்டமாக ஆகிட்டே இருக்கு. இதே செய்யுங்க, நல்லா இருக்கும்.